வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். எனக்கு வந்து ரெண்டு ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகள் இருக்கிறாங்க. என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் வந்து நிறைய ட்ரைனிங்கள் அட்டன் பண்ணியிருக்கிறேன். பள்ளிக்கூடத்தில் நடக்கிற ஒரு ஒர்க் ஷாப் கூட நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ பிள்ளைகளுக்காக நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன். அந்த விஷயங்களையெல்லாம் தான் நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அது தவிர என்னுடைய பிள்ளைகளுமே எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் நாலேஜையும் தான் நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். I hope எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. அதுக்கு உண்மையிலே மனமார்ந்த நன்றிகள். எங்கே போனாலும் அக்கா நீங்களா நீங்களாண்டு அன்போடு என்ன ஆதரிக்கிறீங்க. அதுக்கு நான் என்ன வார்த்தைகள் சொல்கிறதுன்னே தெரியல. எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள் தான். இண்டையான் வீடியோவில் எங்களோட ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகளுக்கு என்னென்ன ஸ்கூல் இருக்குதுன்னு நான் சொல்லுறேன். உங்களுக்கு சிறப்பு குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக நீங்கள் உங்களோட பிள்ளைகளை மெயின் ஸ்ட்ரீம் ஸ்கூலுக்கு அனுப்பலாம். அடுத்தது வந்து ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்கும், அதுக்கும் நீங்கள் தாராளமாக அனுப்பலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யூனிட் அல்லது ரிசோர்ஸ் ஸ்கூல் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆல்டர்னேட்டிவ் ப்ரொவிஷன் ஏபி ஸ்கூல் இருக்கும். ஸோ உங்களோட பிள்ளைகளுடைய நீட்ஸை பொறுத்து அந்த பிள்ளைகள் எந்தளவு தேவைகள் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக பெற்றோர்கள் நீங்கள் தான் பள்ளிக்கூடத்தை சூஸ் பண்ண வேணும். உங்களோட பிள்ளைகளுடைய பள்ளிக்கூடத்தை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முதல் எப்போதுமே அந்த பள்ளிக்கூடத்துக்கு விசிட் போங்க. போயிட்டு அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்து உங்களோட பிள்ளைகளுடைய நீட்ஸை எல்லாம் அவங்க வந்து பூர்த்தி பண்ணுவாங்களா என்ற விஷயமெல்லாம் தெரிஞ்ச பிறகு நீங்கள் அந்த ஸ்கூலில் உங்களோட குழந்தைகளை சேர்க்கிறது என்னை பொறுத்தவரையில் நல்லம். எப்போவுமே ஸ்கூலை போய் பார்க்காம எப்போவுமே முடிவெடுக்காதீங்க. அது தவிர ஸ்கூலை நீங்கள் சூஸ் பண்ணும்போது பிள்ளைகளை மட்டும் முன்னுக்கு வைங்க. அந்த பிள்ளைக்கு எவ்வளவு நீட்ஸ் இருக்குது, அவருக்கு லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குதா, என்னென்ன டயக்னோஸ் இருக்குது, இந்த பள்ளிக்கூடத்தில் அவங்களால கோப்பப் பண்ண முடியுமா, எல்லாத்தையும் கருத்தில் வச்சு கொண்டு பள்ளிக்கூடத்தை நிச்சயமாக நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களோட விருப்பத்துக்கு இல்லை இந்த பிள்ளை இங்கே தான் போக வேணுமன்ற மாதிரி நீங்கள் எப்போவுமே முடிவெடுத்துறாதீங்க. எப்பொழுதும் உங்களோட குழந்தையை முன்னுக்கு வைங்க. அதுதான் ஆரோக்கியமானதாக இருக்கும். அடுத்து அந்த ஒவ்வொரு ஸ்கூலை பற்றி ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி விளக்கம் நான் சொல்லுறேன். சொல்லும்போது உங்களுக்கு அநேகமாக எந்தெந்த பள்ளிக்கூடம் எப்படி அவங்களோட சிஸ்டம் இருக்குமன்றது ஓரளவுக்கு உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ மெயின் ஸ்ட்ரீம் ஸ்கூல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சென் சப்போர்ட் டீமோடு இருப்பாங்க. அங்கே வந்து உங்களோட பிள்ளைகளை சாதாரண குழந்தைகளோட தான் வச்சிருப்பாங்க. அங்கே ஒரு சில பிள்ளைகளுக்கு இப்போ இஹெச்இபிலாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒன் டு ஒன் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுக்க வேணுமெண்டா நிச்சயமாக தர வேணும், அவங்க தருவாங்க. தெரப்பிகள் ஏதாச்சும் கொடுக்க வேணும்னு சொல்லி சொன்னாலும் மெயின் ஸ்ட்ரீம் ஸ்கூல்லையும் கண்டிப்பாக அதை வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து கொடுப்பாங்க. உங்களோட பிள்ளைகளுடைய விஷயங்களையெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு சென்கோ உங்களோட மெயின் ஸ்ட்ரீம் பள்ளிக்கூடத்தில் இருப்பார்கள்.
அவங்க யாருன்னு சொல்லி சொன்னால் ஸ்பெஷல் எஜுகேஷனல் நீட் கோஆர்டினேட்டர். அவையில் தான் உங்களோட ப பிள்ளைகள் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையுமே வந்துட்டு செய்வாங்க. மெயின் ஸ்ட்ரீம் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சாதாரண குழந்தைகளோடையும் ஒரு சில பாடங்களுக்கு பிள்ளைகளை கூட்டி கொண்டு போவாங்க. இல்லாட்டிக்கு பிரேக்குக்கு வந்துட்டு கூட்டி கொண்டு போய் சேர்த்து விளையாடுறதுக்கெல்லாம் செய்வாங்க. சாப்பிட்றது உண்டா செய்விப்பாங்க. அதெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு உங்களோட பிள்ளைகளை அனுப்பும் முதலே அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒருக்கா வடிவாக விசாரிச்சு கொள்ளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சென் ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகளுக்காக மட்டுமே ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்கும். உங்களோட பிள்ளைகளுடைய நீட்ஸை பொறுத்து பிள்ளைகள் அங்கே தான் போக வேணும்னு சொல்லி சொன்னால் அதை நீங்கள் தான் உங்களோட பிள்ளைகளோட நீட்ஸை பொறுத்து அதை நீங்கள் கண்டிப்பாக முடிவெடுத்து கொள்ளுங்க. அங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஸ்பெஷலான ட்ரைனிங் பண்ணின டீச்சர்ஸ் இருப்பாங்க, தெரபிஸ்ட் இருப்பினம், நர்ஸ் ஆக்கள் இருப்பாங்க. எதுவுமே ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு சொல்லி சொன்னால் ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்கூலில் சிறப்பு குழந்தைகளுக்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்டது தான் அந்த ஸ்பெஷல் ஸ்கூல். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யூனிட் இல்லாட்டிக்கு resource school, resource base school. அதுக்கும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மெயின் ஸ்ட்ரீம் ஸ்கூலோடையே உங்களுக்கு இருக்கும். ஆனால் சிறப்பு குழந்தைகளை தனியே வச்சுருப்பாங்க. சில சில பாடங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீமில் மாதிரியே தான் சில சில பாடங்களுக்கு வந்துட்டு உங்களோட பிள்ளைகளையும் கொண்டு போயிட்டு அவைகளோட சேர்த்து விடுவாங்க. சில நேரம் பிரேக்கில் கொண்டு போய் விடுவாங்க, சில நேரம் வந்து பிஇகளுக்கு கொண்டு போய் விடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். சில பள்ளிக்கூடம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படி மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. தனியாக அந்த ரிசோர்ஸ் ஸ்கூலுன்னு சொல்லி சொன்னால் தனியாக அந்த ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகள் தனியவே இருப்பாங்க. சில பள்ளிக்கூடம் சில சப்ஜெக்டுகளுக்கு கூட்டி கொண்டு போகும், சில பள்ளிக்கூடம் கூட்டி கொண்டு போகாது. அப்போ பள்ளிக்கூடத்தை சூஸ் பண்ண முதலே நீங்கள் அதுகளெல்லாம் வடிவாக விசாரித்து கொள்ள வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏபி ஸ்கூல். அது வந்து ஆக பிஹேவியர் இஷ்யூஸ் இருக்கிற பிள்ளைகள், ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு டூ மச்சாக இருக்கிற ஆட்கள், நிறைய நீட்ஸுகள் இருக்கிற பிள்ளைகளை வந்து அந்த ஸ்கூலில் போடுவாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைகளுடைய பள்ளிக்கூடத்தை சூஸ் பண்ண முதல் பிள்ளைகளை முன்னுக்கு வைங்க. அந்த பிள்ளைக்கு பிள்ளையோட நீட்ஸை பாருங்க. அந்த குழந்தை எந்த பள்ளிக்கூடத்துல கோப்ப பண்ணுமண்டு ஒரு விஷயம் இருக்கும் தானே, அதை வச்சுக்கொண்டு முதல்ல எப்பவுமே பள்ளிக்கூடத்தை போயிட்டு பார்த்து சென்கோவோட எல்லாம் கதைச்சி டீச்சர்ஸ் ஆக்களோட எல்லாம் கதைச்சிட்டு இங்கே இங்கே என்னென்ன வசதிகள் வந்து எங்களோட குழந்தைகளுக்கு கிடைக்குமன்றதெல்லாம் மேக் ஷூர் பண்ணிட்டு அதுக்கு பிறகு உங்களோட குழந்தைகளுக்கு சரியான பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுங்க. இ இவ்வளோ யூகேல இந்த அளவு தான் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச பள்ளிக்கூடங்கள் இருக்குது. இது தவிர ப்ரைவேட் ஸ்கூல்கள் எல்லாமே இருக்குது தான். ஆனால் எந்த பள்ளிக்கூடம் நீங்கள் சூஸ் பண்ண போறீங்கன்னு சொல்லி சொன்னாலும் பள்ளிக்கூடத்தை போய் பார்த்துட்டு பிள்ளைகளுடைய நீட்ஸை வந்து அவங்க அதுக்கேற்ற மாதிரி செய்வாங்களான்றதெல்லாம் மேக் ஷூர் பண்ணிட்டு அதுக்கு பிறகு உங்களோட பிள்ளைகளுக்குரிய பள்ளிக்கூடத்தை தெரிவு செய்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது உங்களுக்கும் நல்லது, உங்களோட குழந்தைகளுக்கும் நல்லதாக இருக்கும். I hope எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.